அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உடைகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. தந்தை மகனிடையே அதிகார மோதல். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை திண்டிவனத்திற்கு அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் தலைவருமான ராமதாஸ் அவர்கள் கூட்டியிருந்தார். ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் ராமதாசுக்கு இடையே யார் தலைவர் என்பதில் மோதல் நீடித்து வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தது. இந்த கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியிட அமித்ஷா சென்னை வந்திருந்தார். அப்பொழுது NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, IJK, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக என அனைத்து கட்சிகளுக்கும் அந்த கட்சியின் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை தவிர்த்து எவருமே கலந்து கொள்ளவில்லை. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி NDA கூட்டணியில் அங்கம் வகித்ததால் தான் தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறோம். 10 தொகுதிகளை பெற்றோம், 10 தொகுதிகளிலும் தோல்வியை தழுவிவிட்டோம். இனிமேலும் NDA கூட்டணியில் இருந்தால் இருக்கக்கூடிய சொச்ச வாக்குகளும் இல்லாமல் சென்றுவிடும். தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது பெரிய கட்சியாக காலூன்றிய கட்சி. அப்படிப்பட்ட கட்சி இன்று 4-5 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கே தள்ளாடி கொண்டிருக்கிறது. இனிமேலும் அன்புமணி ராமதாஸை தலைமை பொறுப்பில் வைத்திருந்தால் கட்சிக்கு ஆபத்து என ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைவர் பதவியை பறித்து தானே தலைவர் என்றதோடு மட்டும் இல்லாமல் தான் இருக்கும் காலம் வரையிலும் தானே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என கூறினார். இது பாட்டாளி மக்கள் கட்சியில் மிகப்பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தியது. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இதனை ஏற்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் 100% நிர்வாகிகள் அன்புமணி ராமதாஸால் உருவாக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் இல்லாமல் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் என பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி இருந்தார்கள். மேலும் அன்புமணி ராமதாஸை மீண்டும் தலைவராக்க வேண்டும் என்றும் பலர் கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் ராமதாஸ் இறுதி வரையிலும் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனிடையே வன்னியர் சங்கத்தின் சார்பில் சித்திரை முழு நிலவு திருவிழா மாமல்லபுரத்தில் நடைபெற அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாநாட்டிற்கான மாநாட்டுக்குழு தலைவராக அன்புமணி நியமனம் செய்யப்பட்டிருந்தார். எனவே அனைவரும் அதில் கவனம் செலுத்தியதால் அப்பொழுது இந்த பேச்சு அடியோடு நின்றது. சித்திரை முழுநிலவு திருவிழா முடிந்த பின்பு கூட்டணி யாரோடு என்பது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறப்பட்டிருந்தது. எனவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை இன்று தைலாபுரத்தில் கூட்டியிருந்தார் ராமதாஸ் அவர்கள். மொத்தம் 216 நிர்வாகிகளுக்கு தமிழகம் முழுவதற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கலந்து கொண்டவர்கள் வெறும் 20 பேர் என்று கூறப்படுகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்கள் பல பேர் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அக்கட்சியின் பொருளாளர் கலந்து கொள்ளவில்லை. அக்கட்சியின் சார்பில் தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், கௌரவ தலைவர் GK மணி, முன்னாள் பசுமை தாயகத்தின் தலைவரும் சேலம் எம்எல்ஏவுமான அருள், மயிலாடுதுறை ஸ்டாலின், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் போன்ற ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டார்கள். மற்றவர்கள் அனைவரும் புறக்கணித்து விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இவர்கள் அனைவருமே அன்புமணியின் ஆதரவாளர்கள் என்றும் கூறப்படுகிறது. இது ராமதாஸிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்தியாளர்கள் அப்பொழுதே ராமதாஸிடம் கேட்டபோது, இது பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வெல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம், படுத்துக்கொண்டே 50 தொகுதிகளில் எப்படி வெற்றி பெறுவது என்ற வித்தையை கற்றுக் கொடுத்தேன். நானும் ஒரு சில யுக்திகளை அவர்களுக்கு கூறினேன். அவர்களும் ஒரு சில யுக்திகளை என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் வராதவர்கள் பற்றி கேள்விக்கு, மாநாடு இப்பொழுதுதான் முடிந்தது, களைப்பாக இருப்பார்கள், அதனால் வராமல் இருந்திருக்கலாம் என்றார். அன்புமணி ஏன் வரவில்லை என்பதற்கு, அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது, அவரும் களைப்பாக இருப்பார், அதனால் வரவில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் அன்புமணி ஆதரவாளர்கள் அனைவரும் சொல்லி வைத்தார் போன்று இந்த கூட்டத்தை புறக்கணித்துள்ளார்கள். மேலும் கட்சியை அன்புமணி ராமதாஸ் கைப்பற்ற தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார் என்றும், இது ராமதாசுக்கு தெரியும், தெரிந்தும் தெரியாதது போன்று வேறு வழி இல்லாமல் அதை சமாளித்து வருகிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.